ஒரு சங்கி செய்தியாளரை விஜய் சேதுபதி விஜயகாந்த் பாணியில செருப்பாலே அடிச்சிருக்கிறாரு. ஆமா, சங்களை மிதிக்கிறதும்பாங்களா, அந்த மாதிரி மிதிச்சு விட்டுருக்காப்புல. செய்தியாளர் போர்வையில மறு வைத்துக் கொண்டு மாறு இடத்துல அந்த செய்தியாளர் சந்திப்புல சங்கிகள் பலர் வலம் வருவது உண்டு. அப்படி இது சங்கி எந்த சங்கின்னு தெரியல, யார் இந்த கேள்வியை கேட்டான்னு தெரியல, அதை நான் வந்து செக் பண்றேன். ஆ போய் விஜய் சேதுபதிட்ட சம்பந்தமே இல்லாமல் அந்த கேள்வியை கேட்டு விஜய் சேதுபதி டென்ஷன் ஆகி, ஆனா தரமான சம்பவம் பண்ணிட்டாருங்க விஜய் சேதுபதி. அந்த வீடியோ இருக்குது, நம்ம அந்த வீடியோவும் பார்க்க போறோம். அப்புறம் அவர் வந்து பாருங்க, பிடிஆருக்கு வந்த சோதனையை பாருங்க. பிடிஆர் நீதியமைச்சராக இருந்தாரு இல்லையா, அவர் வெளிநாடுகளில் பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றினார், நல்ல பொருளாதாரம் தெரிந்தவர். அவருக்கு இப்படி ஒரு சோதனையா, இந்த இந்த இப்படி கேள்வி, இந்த செய்தியாளர் கேட்ட கேள்வியால விஜய் பிடிஆருக்கு வந்த சோதனை இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம், இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நன்றி. பன்னிரெண்டு மணி நேரத்திற்குள் யூடியூப் வரலாற்றில் ஒரு வீடியோ கூட பதிவேற்றப்படாத தமிழ் கேள்விக்கு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை சொந்தங்கள் கிடைத்தீர்கள். இன்றைக்கு அது அரை மில்லியனை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் ஐந்து லட்சம் சந்தாதாரர்களை தொட இருக்கிறது Tamil Kelvi. இது முழுக்க உங்களுக்கான வெற்றி, உங்களுடைய வெற்றி. அந்த வகையில் தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போயிடுறேன். இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு நடிகர். அவர்கிட்ட போய் என்ன கேட்கலாம்? திரைத்துறையை பற்றி கேட்கலாம், அல்ல சமீபத்தில் மறைந்த விஜயகாந்துக்கு நடிகர் சங்க பே நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் பெயரை சூட்ட வேண்டும் என்கிறார்களே, இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம், ஏதோ ஒன்று கேட்கலாம். விஜய் சேதுபதியுடைய செய்தியாளர் சந்திப்புல ஒரு கேள்வியை கேட்கிறார் ஒரு பத்திரிகையாளர். ஹிந்தி வேண்டாம் வேண்டாம் என்று தமிழ்நாடு சொல்லுகிறது, ஹிந்தி படிக்க விடாம தடுக்கிறாங்க, அதனால் தமிழ்நாட்டிற்கு பெரிய இழப்பு, இப்படியெல்லாம் ஒரு கேள்வி அவர்கிட்ட. அவர் கரெக்டா பிடிச்சிட்டாரு. ஏ இங்க வா, இதே வேலையா தான் நீ சுத்திட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி அமீர்கான் வந்தப்போ நீ இதே கேள்வியை கேட்டில்ல அப்படின்னு சொல்லி சரியான ஒரு சப்பல் ஷாட் அப்படின்னு போல அப்படி ஒரு பதிலை கொடுத்துருக்காப்புல. நீங்க அந்த வீடியோவை முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் இவர் கேட்ட கேள்வியால அவர் பிடிஆருக்கு பாருங்க, அவரு அவருக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படிங்கிறது, அதையும் நம்ம அந்த பிடிஆரோட வீடியோ இருக்கு, அதையும் பார்ப்போம். இளையராஜா, இதுல இளையராஜாக்கு இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல விஜய் சேதுபதி செய்த அந்த தரமான சம்பவம் பாருங்க.
விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர்கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்குறேன். எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தோணுது?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்கள் படித்து நடிச்சு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my
இல்லை ஒரு நிமிஷம்
Okay, so
last question to you.
இருங்க சார். இல்லை எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு கேள்வி
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும்.
பாத்துட்டீங்களா? நியாயமான கேள்வி தானே. என்ன சொல்றாரு? உனக்கு இதே வேலையா? ஏற்கனவே ஒரு வாட்டி இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டில, இப்ப திருப்பி அதே கேள்வி கேட்கிற, என்ன வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? அப்புறம் இங்க யாருமே என்ன செய்யல, ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்லல, ஹிந்தியை திணிக்காதேன்னு சொல்றோம். ஹிந்தி படிக்காதே என்று சொல்வதற்கும் ஹிந்தி திணிக்காதே என்று சொல்வதற்கும் ஏராளமான வேறுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத பல வருஷமா சொல்லிட்டோம், பல தலைமுறையா சொல்லிட்டோம். இப்பவும் அதை வந்து விஜய் சேதுபதி சொல்றாரு. இப்ப அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், இதை ஏன் ஏன்ட்ட கேட்குறீங்க, இப்ப கேட்க இந்த கேள்வியே தப்புன்ட்டாரு. இப்ப எனக்கு சில கேள்விங்க. இப்போ அவர் பிடிஆர் அப்புறம் ஒன்று சொன்னார் பாருங்க, அது ரொம்ப முக்கியம். பிடிஆர் வீடியோ பார்த்துருக்கீங்களான்னு கேட்பார். இப்போ பிடிஆர் விஜய் சேதுபதி ஒரு நடிகர், அவர் பிடிஆர் பேசிய அந்த ஹிந்தியை பற்றிய வீடியோ அவர் பார்த்துருக்கிறார். இந்த பத்திரிகையாளர் ஒரு செய்தியாளர். இப்போ இவருக்கு போய் பிடிஆருக்கு பிடிஆர் வீடியோ வந்து இவருக்கு போட்டு காட்டி பாடம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு விஜய் சேதுபதி வந்துட்டாரு. அப்புறம் பிடிஆர் நிலைமையை பாருங்க, இந்த சங்கி செய்தியாளருக்கெல்லாம் போய் வீடியோ வகு வடிவில் என்ன செய்ய வேண்டியிருக்கு, வகுப்பெடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. பிடிஆர் பேசுன வீடியோ நான் காட்டுறேன், அதுக்கு முன்னாடி சில கேள்விகளை கேட்டுருவோம். இப்போ விஜய் சேதுபதிட்ட போய் ஹிந்தியை பத்தி கேட்குறீங்க. நிர்மலா சீதாராமன் வருகிறார் தமிழ்நாட்டிற்கு, அமைச்சர் நிர்மலா, சாரி நான் இப்படி சொல்றேன், மாண்புமிகு வணக்கத்திற்குரிய, நான் உங்களை மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, வெங்காயம் வெள்ளப்பூண்டு சாப்பிடாத குடும்ப பின்னணியை சேர்ந்த மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா. பட் கணக்கு மட்டும் தெரியாது, கூட்டல் கணக்கு மட்டும் தெரியாது, அதை விட்டுருங்க, அது வேற. அந்த அமைச்சர் நிர்மலா தமிழ்நாட்டிற்கு வந்தார். அந்த அமைச்சர் நிர்மலா தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது நீங்க போய் செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்க. இப்ப அவர்கிட்ட போய் இப்ப இப்படி கற்பனை பண்ணுங்க, நிர்மலா சீதாராமனுடைய செய்தியாளர் சந்திப்பு உட்கார்ந்துருக்கிறார், மைக்கெல்லாம் வச்சிருக்கிறீங்க, ஒரு செய்தியாளர் இருந்துச்சு இப்படி கேட்கிறார், மேடம் இந்த காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு மேடம், விஜய் சேதுபதி படம், அந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் கேட்பீங்களா? கேட்பியாடா? அறிவு இருக்கா? நிர்மலா சீதாராமன் போய் காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தை பத்தி உங்கள் பார்வை என்ன, இப்படி ஒரு படம் வரலாமா, அல்லது அந்த படத்துல விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு எப்படி இருக்கு, அல்லது மாரி டூ பார்த்துட்டீங்களா, அல்லது இப்போ இன்னொன்னு வருது என்ன கேப்டன் மில்லர், அந்த படம் படம் பார்ப்பீர்களா, கடைசியாக பார்த்த படம் என்ன, ஜெயிலர் படத்தை பற்றி உங்களுடைய மதிப்பீடு என்ன, இந்த மாதிரிலாம் கேட்பீங்களா? திரைப்படத்தை பத்தி கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. அப்போ ஒரு நிதி அமைச்சரிடம் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்ற தெளிவும் புரிதலும் இருக்குல்ல.
இருக்கு. ஆனா ஒண்ணு, நிதியமைச்சர்கிட்ட போய் கேட்க வேண்டிய எந்த நியாயமான கேள்வியும் இங்க கேட்கறதும் இல்லை. சரியா? அதனாலதான் அப்ப விஜயகாந்த் காரி துப்புனார். விஜயகாந்த் வந்து அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டாரு, போய் இதை போய் ஜெயலலிதாட்ட கேளுங்க பாப்போம்னாரு. சரியா? இப்போ அதே கேள்விதான். இப்போ இதை நீங்க நிர்மலா சீதாராமன் போய் பேசுறீங்க, அல்லது மோடிட்ட என்னைக்காவது மைக்கை நீட்டி யாராவது ஒரு பத்திரிகையாளர் மோடி ஏன் செய்தியாளர்களை சந்திப்பதில்லை, மோடிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒரு ட்ரை பண்ணி பண்ணது உண்டா? இங்க வந்து எல்லா பிரச்சனைக்கும் சர்வரோக நிவாரணியா திரைப்பட நடிகர்களை பார்ப்பது. அப்போ விஜய் சேதுபதி ஒரு அருமையான மனிதர், நல்ல நல்ல மனிதர், ஆகச்சிறந்த நடிகர், அற்புதமான நடிகர். அவரை கொண்டாடு, அவர் படத்தை கொண்டாடு, பார்த்து ரசி. அவர்கிட்ட போய் ஹிந்தி, அவர் நல்ல செருப்பு கழட்டி அடிச்சு விட்டாப்ல. சரி, ரைட். இப்போ நீங்க அப்போ நமக்கு ஒரு தெளிவு இருக்கு. என்ன தெளிவு இருக்கு? நிர்மலா சீதாராமன் போய் திரைப்படத்தை பத்தி கேட்கக்கூடாதுங்கிற தெளிவு இருக்குது. அந்த தெளிவு இங்க இருந்திருக்கணும், இல்லை அதை விட்டுருங்க. அப்புறம் திருப்பி திருப்பி இதை நிறுவுவதற்கு முற்படுகிறார் அந்த செய்தியாளர்னு விஜய் சேதுபதி அம்பலப்படுத்துகிறார். என்ன நிறுவ முற்படுகிறார்னா, ஹிந்தி படிக்காததுனால்தான் தமிழ்நாடு ஏதோ வந்து கீழே பிடிச்சி நாசமா பிடிச்சுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. எத்தனை நாளைக்குடா இப்படி ஏமாத்துவீங்க? ஜிடிபி, ஜிஎஸ்டி வரி வசூல், பிஹெச்டி அப்ளை பண்றதுல, ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல, இப்படி எல்லா தரவரிசை குறியீடுகளிலும் தமிழ்நாடு முதல் மாநிலமாக முன்னிலை பெற்று நிற்கிறது. ஆரோக்கியம், சுகாதாரம், கல்வி, பெண்கள் பாதுகாப்பு. இப்ப ஹிந்தி படிக்காததுனாலதான் இதெல்லாம் இருக்குதுன்னு நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்று நீங்கள் ஏமாற்றிய காலம் மலையேறி விட்டதுங்கிறேன். தஞ்சாவூர்ல நடவு வேலைக்கு வரைக்கும் ஹிந்தி படித்தவர்கள், ஹிந்தி தெரிந்தவர்கள் வந்து விட்டார்கள். அப்போ ஹிந்தி வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கான மொழி அல்ல. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு சொன்னது பொய், உடைச்சிட்டோம் தமிழ்நாட்டுல. அந்த அந்த உண்மையை உங்களால தாங்க முடியல, பதறீங்க. அப்ப ஹிந்தியை நீங்க திணிக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் வேலை வாய்ப்பு அல்ல. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு, ஒரே வேட்டி, ஒரே சட்டை, ஒரே கோமணம்னு நீங்க ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒண்ணு கொண்டாடுறீங்களே, அதற்காக நீங்க ஹிந்தியை கொண்டாடுறீங்க, ஒரே மொழி அப்படின்னு. ஸோ அதை வந்து சுக்கு சுக்கா உடைத்து காட்டி விடுது தமிழ்நாடு. அப்போ இன்னைக்கு நார்த் இந்தியாக்காரன் கேட்கறான், டேய் என் மொழியும் போச்சு, மராத்தி போச்சு, போஜ்புரி போச்சு, குஜராத்தியில் பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்று சொல்கிறார்கள், ராஜதானி என்ற மொழி என்ன ஆகிவிட்டது என்று தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். பல்வேறு மொழிகள் அழிந்து வருகின்றன. அந்த மொழிகளை அழித்து ஆதிக்கம் செலுத்துகிறது ஹிந்தி. ஆங்கிலம் கற்றுக்கொண்ட காரணத்தினால் தமிழ்நாடு தமிழர்கள் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஆஸ்திரேலியாவிலும் கனடாவிலும் கோலோச்சுகிறார்கள் என்று இன்றைக்கு வட இந்திய இளைஞர்கள் புரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் புரிந்து கொண்ட காரணத்தினால அவனே இன்னைக்கு ஹிந்திக்கு எதிராக திரும்புறான். அப்போ உங்களுக்கு ஒரு பதட்டம் வருது, நீங்க கட்டமைத்த பிம்பம் உடைகிறது என்ற பதட்டம். அதனாலதான் யார் வந்தாலும் போய் மைக்கை நீட்டி என்ன செய்யறது, ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு கேட்கறது. ரைட்டா?
அப்ப இப்ப இப்ப இதே மாதிரி ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்டாங்க? இந்த சம்பந்தம் இல்லாம போய் கேள்வி கேட்கறது, சம்பந்தம் இல்லாத கேள்வியை சம்பந்தம் இல்லாதவரிடம் போய் கேட்பது. இளையராஜாவினுடைய அரசியல் நிலைப்பாடுகளில் எனக்கு காத்திரமான விமர்சனங்கள் உண்டு, எப்போதும் உண்டு. அதை நான் வெளிப்படையாக வச்சிருக்கிறேன். ஆனா இசையில் அவர் எவ்வளவு பெரிய மேதை, இசையில இனி ஒரு இசை கலைஞன் இளையராஜாவை போல் வர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இசை ஞானி என்ற வார்த்தைக்கு அனைத்து விதங்களிலும் பொருத்தமானவர். அதுல யாருக்கும் மாறுபாடு இருக்காது இல்லையா? அந்த இசை மேதையிடம், அந்த இசை ஞானிட்ட போய் இந்த பீப் சாங்கை பத்தி என்ன கே நினைக்கிறீங்கன்னு ஒரு செய்தியாளர் கேட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் சொன்னார், ஏய் இது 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 ஏன்னா இதை இது கேட்குற இடமா இது, என்கிட்ட வந்து அந்த கேள்வி கேட்பேன்னு அவர் கேட்டார். அப்ப என்ன சப்ஜெக்ட், இதை கேட்பதால மக்களுக்கு என்ன பலன், என்ன கேட்கலாம், என்ன பேசணும், இது எதையுமே வந்து என்ன செய்யறது. அண்ணாமலை வந்து சொல்ற பொய்யெல்லாம் கேட்டுட்டு வர வேண்டியது. அண்ணாமலை குரங்குன்னு சொன்னா அடுத்த நாள் சுயமரியாதை இல்லாம திருப்பி போய் மைக்க நீட்ட வேண்டியது. அந்த அண்ணாமலையிடம் ஒன்றுபட்டு நின்று நீ எங்களை குரங்குன்னு சொன்னியே, எங்களை இப்படி பேசுறியே, ஆதாரம் இல்லாம பேசுறியே, உன் வாட்சுக்கு பில்லு கட்டா தர மறுக்கிறியே, எங்கிருந்து உனக்கு இவ்வளவு பணம் வருது, நீ சொன்ன எல்லா டேட்டாவும் தப்பா இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார், நீ அப்ப சத்ரபதி சிவாஜி காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்தார் என்று சொல்லுகிறாயே, நீ உன் பொய்யுக்கு ஒரு அளவு இல்லையா, நீ சொன்ன பொய்களை எல்லாம் தொகுத்தா ஒரு பெரிய புத்தகமே போடலாம் போல இருக்குதே. இப்படி என்னைக்காவது அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்களா? இல்ல. கார்த்திக் கோபிநாத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு அண்ணாமலை சொன்னாரு, இன்னைக்கு அந்த கார்த்திக் கோபிநாத்தை கட்சியில சேர்த்து பதவி கொடுத்து அழகு பார்க்கிறாரே, அப்ப அதை பத்தி இன்னைக்கு இப்படியே அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் விட்டுறது. விஜய் சேதுபதி கிட்ட போய் ஹிந்தி. இப்ப அவரு பிடிஆர் வீடியோவை பரிந்துரைத்திருக்கிறார். பிடிஆர் வீடியோ பாருங்க நீங்க அப்படின்னு. பிடிஆர் என்ன பேசியிருக்கிறார்னா ரொம்ப தெளிவா பேசி நிறைய பேசியிருக்கிறாரு ஹிந்தி சார்ந்தே. இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோ, அந்த வீடியோவினுடைய ஒரு சிறு பகுதியை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்க பாருங்க.
In that sense, as Perarignar Anna said, if I have a two-language policy, Tamil because everybody wants their mother tongue first and foremost, and after that English as a means of communication across states, across countries, you know, there's one language that everybody can use, and it's actually commercially of value when I go and compete in the world. Why should I need to learn Hindi? And as I pointed out when uh, the parliamentary panel made its recommendation, I said, if you insist on a three-language formula, what you're effectively saying is that those parts of the Hindi heartland cannot be taught English as a second language.
பார்த்துட்டீங்களா? இப்போ பிடிஆர் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சங்கிகளா சங்கிகளாக இருக்கக்கூடிய சில செய்தியாளர்களுக்கு அல்லது சங்கிகளுக்கு அறிவு இருந்தால் அவன் ஏன் இப்படிலாம் சுத்திட்டு இருக்க போறான், இப்படிலாம் போய் கேள்வி கேட்க போறான் இல்லையா? அல்ல என்னன்னா, இதே அண்ணாமலை செய்தியாளர்களை தரக்குறைவாக பேசிய பொழுது நான் கண்டித்த அளவிற்கு யாரும் கண்டிக்கல. என் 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 இனம், என் தோழன் என்னுடைய செய்தியாளர்களை தரக்குறைவாக கண்ணியமுற்ற முறையில் பேசினால் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், கடுமையாக எச்சரிக்கிறேன்னு சொல்லி அண்ணாமலையா கடுமையாக எச்சரிச்சேன். ரைட்டா? ஒரு சகோதரி, ஒரு பெண் செய்தியாளர், ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி, அன்னைக்கு நல்ல கேள்வி, அந்த கேள்வி எழுப்பிய காரணத்துக்காக இங்க வாங்க, வந்து கேமரா முன்னாடி உங்க முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த கண்ணியமற்ற அண்ணாமலையின் போக்கை அன்றைக்கு நான் கண்டித்தேன். அப்போ செய்தியாளர்கள், எல்லா செய்தியாளர்களையும் நான் குறை சொல்லலை, செய்தியாளர்களின் பக்கம்தான் தொடர்ந்து நின்றுக்கிறேன், நிற்பேன். ஆனா ஒரு சில செய்தியாளர்கள் மறு வைத்துக் கொண்டு மாறு இடத்துல அந்த சங்கித்தனத்தை பண்ணுகின்ற பொழுது அது இப்படித்தான் எதிர்வன வரும். அந்த வகையில் உள்ளபடியே திரு விஜய் சேதுபதி அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஹிந்தி தெரியா ஹிந்தி தெரியாம போனதுனால தமிழ்நாடு எந்த பின்னடைவும் சந்திக்கல. இன்றைக்கு வந்து சந்திராயனை அனுப்பியதில் இருந்து, சூரியனை ஆய்வு செய்ய ஆதித்யாவை அனுப்பியதில் இருந்து, அப்துல் கலாமாக இருக்கட்டும் இல்லையா, மயில்சாமி அண்ணாதுரையாக இருக்கட்டும், எல்லாரும் இப்ப வந்த சந்திராயன் திட்ட இயக்குனர், ஆதித்யா இயக்குனர் எல்லாரும் தமிழ்நாட்டிலிருந்து, இன்னும் சொல்லப்போனா தமிழ் வழி கல்வியில் படித்து சென்றவர்கள். நீங்க அப்படி ஒரு நாலு சயின்டிஸ்டை நார்த் இந்தியாவில் காட்டுங்க எங்களுக்கு. ம் திருப்பி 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 ஹிந்தி, அதன் வழியாக நீங்க சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கான வேலை இதானே. அதனால இந்த வேலை இன்னும் எத்தனை ஆண்டுகள் தொடரப்போகிறது என்று தெரியவில்லை. தமிழும் ஆங்கிலமும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாடு வளர்ந்தது, வளர்கிறது, இன்னும் வளரும். எனவே தாய்மொழியாம் தமிழை நேசிப்போம். உலக தொடர்பு மொழியான ஆங்கிலத்தின் ஆங்கில அறிவை அல்லது ஆங்கிலத்தில் பேசும் திறனை, எழுதும் திறனை, ஆங்கிலத்தை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலை வளர்த்து கொள்வோம். தேவைப்படுபவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் பணி செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஹிந்தியை படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹிந்தி பேச தெரியும். தேவைப்படுகின்ற பொழுது ஹிந்தி மட்டுமல்ல, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், உருது, குஜராத்தி, மராத்தின்னு எல்லா மொழியிலும் படிச்சுக்கலாம், தப்பில்லை, தேவை இருந்தால். எனவே ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு உரக்க சொல்லியிருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று சொல்லி வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.